18ம் ஆண்டு மக்கள் எழுச்சி விநாயகர் சதுர்த்தி விழா கோவை பாப்பநாயக்கன்பாளையம் புற்றுக்கண் மாரியம்மன் கோவில் அருகில் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த புதன்கிழமை கணபதி ஹோமத்துடன் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோமாதா பூஜை, விநாயகர் பெருமாள் திருவீதி ஊர்வலம், மலர் அலங்காரம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாலாஜி உத்தம ராமசாமி, பூர்ண பிரகாஷ், மாசாணி சரவணன், செந்தில், முருகவேல், பாலன் ஆகியோர் கலந்து கொண்டார். விநாயகர் திருவீதி ஊர்வலம் செண்டை மேளம், ஜமாத் மேளதாளத்துடன் சிறுவர், சிறுமிகள் நடனமாடியபடி வெகு விமர்சையாக திருவீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் கோவை மாவட்ட பாஜக எஸ். துரைசாமி, அமைப்பாளர் கோவை மாவட்ட பாஜக சண்முகசுந்தரம், தலைவர் சூர்யா, துணைத் தலைவர் பார்த்திபன், கணேசமூர்த்தி, ராகுல் கார்த்திக் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் சுரேஷ், சுப்பிரமணியம், ராமர், மணி, செந்தில்குமார், மயில் வாகனன், பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சாமிங்க, பாஜகவில் இருக்கேன், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறேன். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர். நம்ம பழையூர் மண்டலில் புற்றுக்கண் மாரியம்மன் கோவில் அருகில் 18 வருஷமாக மக்கள் எழுச்சி விநாயகர் சதுர்த்தி விழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு பொதுமக்கள் நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. எல்லாத்தோட ஒருங்கிணைப்பும் எங்களுக்கு ஆதரவும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. 18 வருஷத்தில் இந்த வருஷங்களில் நாங்களாம் பார்த்து எதிர்பாராத அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா விமர்சையாக நடக்குது, ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி நடக்குது. இந்த வருஷம் முதல் இது 4 நாள் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கோபூஜை நடத்தியிருக்கிறோம். இது 3வது நாள் நிகழ்ச்சியாக திருவீதி ஊர்வலம் நடக்க போகுதுங்க. திருவீதி ஊர்வலம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் 2 நாள் ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் விசர்ஜனம் நடக்குது.